வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகியிருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று ஒன்பதாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். நாளாந்தம் தேர்தல் தொடர்பான விடயங்களை மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அதிலும் சில பேருக்கு இப்பொழுது அதில் இருக்கக்கூடிய நம்பிக்கை இழக்கப்பட்டிருக்கிறது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஏதோ ஒரு விதத்திலே ஒற்றுமையானவர்களே வருகிறார்கள், மக்களை மட்டும் அவர்கள் விலத்தி வைக்கிறார்கள் என்கின்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்ற நேரத்திலே ஜனாதிபதியினுடைய பதவி காலம் தொடர்பான ஒரு நிலைப்பாடு இன்னமும் கேள்விக்குறியாகவே இருந்து வந்திருக்கிறது. குறிப்பாக ஆறு வருடங்கள் இருக்கிறது பதவிக்காலம். பத்தொன்பதாவது திருத்தத்திலே அல்லது அதற்கு பின்னரான திருத்தங்களிலே அது தொடர்பான விடயங்கள் குறிப்பிடப்படவில்லை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டு ஆறு வருடங்கள் இருக்கலாம் என்கின்ற விடயங்களும் பேசப்பட்டன. ஆனால் ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் ஐந்து வருடங்களே என சட்டமா அதிபர் திணைக்களத்தால் நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களை இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே இப்பொழுது நாங்கள் சில தினங்களாக பார்க்கக்கூடிய விடயம் சாவகச்சேரி வைத்தியசாலை. சாவகச்சேரி வைத்தியசாலையிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய வைத்தியர்களுடைய ஊழல்கள் தொடர்பான விடயங்களை குறித்த வைத்தியர் வெளிக்கொணர்ந்திருந்தார். அதனை தொடர்ந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய பிரச்சனைகள் நேற்றைய பத்திரிகைகளிலும் பார்த்திருந்தோம், இன்றைய பத்திரிகைகளிலும் அவற்றை பார்க்க இருக்கிறோம். எனவே நேரடியாக பத்திரிகைக்குள்ளே நுழையலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நூற்றுக்கணக்கான போலீசார் குவிப்பு, மணிக்கணக்காக வீதி மறியல், விசேட அதிரடிப்படையும் களத்தில் மருத்துவ மாஃபியாக்களுக்கு எதிராக சாவகச்சேரியிலே மக்கள் புரட்சி, மருத்துவர் கொழும்பு புறப்பாடு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டதாக தலைப்பு செய்தி அமைய பெற்றிருக்கிறது. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் பதில் மருத்துவ அத்தியட்சகர் பதவியிலிருந்து மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனாவை இடம் மாற்றும் முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மருத்துவ மாஃபியாக்களை கண்டித்தும் மேற்படி மருத்துவமனை முன்பாக நூற்றுக்கணக்கான மக்கள் நேற்று மணிக்கணக்காக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எனினும் விசாரணையை எதிர்கொள்வதற்காக நேற்று மதியம் அளவிலே மருத்துவர் அர்ச்சுனா சாவகச்சேரி மருத்துவமனையிலிருந்து கொழும்புக்கு புறப்பட்டு சென்றார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த செய்தியை மேலும் விரிவாக பார்ப்போமாக இருந்தால், சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையிலே நிலவுகின்ற சுகாதார குறைபாடுகள் தொடர்பாக புதிய பொறுப்பேற்ற பதில் மருத்துவ அத்தியட்சகர் அர்ச்சுனா பல விடயங்களை அம்பலப்படுத்தியிருந்தார். அத்தோடு குறித்த மருத்துவமனையை மேம்படுத்தும் முயற்சியிலும் அவர் இறங்கியிருந்தார். இந்த நிலையிலே நேற்று முன்தினம் இரவு அவரை கைது செய்வதற்கு போலீசார் அங்கு சென்றதை அடுத்து மக்கள் மருத்துவர்களுக்கு ஆதரவாக களமிறங்கியிருந்தனர்.
குறிப்பாக அர்ச்சுனா வைத்தியருக்கு எதிராக ஆதரவாக மக்கள் களமிறங்கியிருந்தார்கள். சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் முன்னேற்றத்துக்காக செயற்பட முனையும் புதிய பதில் மருத்துவ அத்தியட்சருக்கு எதிராக முன்னெடுக்கப்படுகின்ற சதிகளை உடைத்தெறியவும் மருத்துவமனையின் பணிகளை உடன் வழமைக்கு கொண்டுவர வலியுறுத்தியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கும் கடையடைப்புக்கும் சாவகச்சேரியிலே பொது அமைப்புகள் மற்றும் பொது பொதுமக்களால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த அழைப்பின் பிரகாரம் நேற்று கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலையை முடக்கி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவாக சாவகச்சேரி நகர் பகுதியிலே அமைந்துள்ள பொதுச்சந்தை, வர்த்தக நிலையங்கள் என்பனவும் மூடப்பட்டிருந்தன. பொதுமக்களின் கோபம் எல்லை மீறி சென்றதை அடுத்து விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டதோடு கலவரத்தை தடுப்பதற்கு முன்னேற்பாட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சூரிய பண்டார மருத்துவர் அர்ச்சுனாவை அர்ச்சுனாவோடு உரையாடி நிலைமையை சுமூகத்துக்கு கொண்டு வந்திருந்தார். விசாரணைக்காக மருத்துவர் அர்ச்சுனா கொழும்புக்கு அழைக்கப்பட்ட நிலையில் அவர் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியிலே மருத்துவமனையில் இருந்து வெளியேறினார். இரண்டு நாட்கள் அவகாசத்தின் அடிப்படையில் தான் கொழும்புக்கு செல்வதாகவும் விசாரணைகளை முடித்துக்கொண்டு மீண்டும் மருத்துவமனைக்கு வருவதாகவும் தெரிவித்துவிட்டு உச்சக்கட்ட பாதுகாப்புக்கு மத்தியிலே அவர் மருத்துவமனையிலிருந்து வெளியேறினார் என அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மருத்துவரை வெளியேற்றுவதற்காக தண்ணீர் துண்டிக்கப்பட்ட விடயம் இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே மக்கள் எதிர்பார்ப்பை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் டக்ளஸ் அறிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் பொறுப்பு மருத்துவர் அர்ச்சுனாவை மருத்துவமனையிலிருந்து அகற்றுவதற்கு அதிகாரிகள் குடி தண்ணீர் விநியோகத்தை தடை செய்தனர் என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. மருத்துவமனைக்கு முன்பாக பொதுமக்கள் நேற்று போராட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருந்த சம நேரத்திலே மருத்துவருடைய தங்குமிடத்துக்கு தண்ணீர் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. இதை அடுத்து இந்த விடயம் தொடர்பிலே மருத்துவர் தனது Facebook பதிவிலே இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். இது மக்களை மேலும் சீற்றமடைய வைத்ததுடன் மருத்துவருக்கு தண்ணீர் இணைப்பை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பொதுமக்கள் வீதியிலே மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து உடனடியாக தண்ணீர் விநியோகம் சீர் செய்யப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மக்களுடைய எதிர்பார்ப்பை நிவர்த்தி செய்ய செய்யப்படும் என டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தொடர்பாக விரிவாகவும் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரம் தொடர்பிலே சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் திருமதி பி எஸ் எம் சார்ல்ஸ் ஆகியோருடன் கலந்துரையாடலை தொடர்ந்து அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இவ்வாறு தெரிவித்ததாகவும் அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. மருத்துவ அதிகாரிகளின் பணி புறக்கணிப்பு முடிவு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் பதில் மருத்துவ அதிகாரியாக செயற்பட்ட அர்ச்சுனா கொழும்புக்கு அழைக்கப்பட்ட நிலையில் கடந்த நான்கு நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்த அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினது போராட்டம் முடிவுக்கு வந்ததாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
சீனாவின் பொருத்து வீடு எங்களுக்கு வேண்டாம் என கடல் தொழிலாளர் மற்றும் கிராமிய கூட்டுறவு அமைப்பினர் போர்க்கொடி என்கின்ற செய்திகள் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அதாவது சீன அரசின் பொருத்து வீட்டு திட்டம் யாழ்ப்பாணம், குறிப்பாக வடக்கு கிழக்கு மீனவர்கள் வேண்டாம் என அந்த வீட்டு திட்டத்தை நிராகரித்திருக்கிறார்கள். போராட்டத்திலே கிளினிக் அட்டைகள் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் இடம்பெற்று வருகின்ற மருத்துவ மோசடிக்கு எதிராக நோயாளர்கள் தங்களுடைய கிளினிக் அட்டைகளுடன் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுக அடிப்படை உரிமை மனு நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ பதவிக்காலம் தொடர்பிலே உயர் நீதிமன்றம் சட்ட வியாக்கியானம் வழங்கும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு உயர் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. விரிவாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஒரு வியாபாரியால் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. இது பின்னு பல பின்னூட்டல்கள் இந்த வழக்குக்கு இருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. பலருடைய கருத்துக்கு அமையவே இவ்வாறு வழக்கு போடப்பட்டு இந்த தேர்தல் பிற்போட முயற்சி செய்யப்படுவதாக விமர்சிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே பாடசாலைகள் இன்று வழக்கம் போல் இயங்குமாம் என கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. ஆனால் பாடசாலைகளிலே இன்று இன்று பணி புறக்கணிப்பு இடம்பெறும் எனவும் சொல்லப்படுகிறது. கடந்த வாரங்களிலும் இது போன்ற நிலைமைகளை நாங்கள் பார்க்க முடிந்திருந்தது. துறைமுக சீரமைப்பு முதலீடு நிதியை குறைத்தது சீனா என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது கொழும்பு துறைமுகத்தை விஸ்தரிப்பதற்கான முதலீடு தொகையை சீன வர்த்தகத்துறை நிறுவனம் குறைத்திருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே வாகன தரிப்பிடத்துக்கு ஐநூற்று பதிமூன்று மில்லியன் செலவு தேசிய கணக்காய்வு நிறுவனம் கண்டுபிடித்திருக்கிறது. கண்டி மாநகர சபை அமைத்த வாகன தரிப்பிடத்துக்கு குறிப்பாக ஐநூற்று பதிமூன்று மில்லியன் செலவிடப்பட்டிருப்பதாகவும் இந்த ஒப்பந்தம் வழங்கப்பட்ட போது ஒரு நிறுவனத்துக்கு மட்டுமே வழங்கப்பட்டதாகவும் தேசிய கணக்காய்வு நிறுவனம் கண்டுபிடித்திருக்கிறது. ஊழல் நிறைந்த நாடாக இலங்கை மாறி வருகிறது. அது குறித்த செய்திகளை நாளாந்தம் பார்க்கவும் முடிகிறது. அதே நேரத்திலே வடக்கு கிழக்கை மையப்படுத்தி நன்கொடையாளர்களின் மாநாடு சஜித் மீண்டும் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் மாத்திரமே சட்டம் அதிபர் திணைக்களம் உயர் நீதிமன்றத்திலே விளக்கம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அரசமைப்பின்படி ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகளே என்று சட்டம் அதிபர் திணைக்களம் நீதிமன்றத்திலே தெரிவித்திருக்கிறது. சட்டம் அதிபர் சார்பிலே உயர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகிய பிரதி சொலிட்டர் ஜெனரல் கனிஸ் டி சில்வா இதனை தெரிவித்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இலங்கை மற்றும் அமெரிக்கா புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. அதே போல அத்துருகிரிய நாவல நகரிலே நேற்று நடந்த துப்பாக்கிச் சூட்டிலே ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கிய செய்திகள், குறிப்பாக உதயன் பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது.
வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக சாவகச்சேரியிலே ஆயிரக்கணக்கானோர் ஒன்று கூடி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவளித்து நேற்று திங்கட்கிழமை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ஒன்று கூடிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற நடவடிக்கை அமைச்சர் டக்ளஸ் தெரிவிப்பு என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்த விடயம். கொழும்புக்கு அழைக்கப்பட்டார் வைத்தியர் அர்ச்சுனா என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விடயங்களும் நாங்கள் விரிவாக பார்த்திருக்கிறோம். ஆனைக்கோட்டையிலே நடைபெறுகின்ற தொல்லியல் ஆய்வு தொடர்பான விடயங்கள் விரிவாக இன்றைய பத்திரிகையின் உட்பக்கத்திலே பார்க்க முடியும். அதிபர் ஆசிரியர்கள் இன்று சுவையின விடுமுறை போராட்டம், கல்வி நடவடிக்கைகள் பாதிப்படையும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாடளாவிய ரீதியிலே இன்று சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாக அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பு அறிவித்திருப்பதாகவும் அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இவ்வாறான போராட்டங்கள் இடம்பெறுமாக இருந்தால் அதனை கட்டாயமான ஒரு சேவையாக மாற்றுவோம் என்கின்ற ஒரு செய்தி ஜனாதிபதி தரப்பால் விடுக்கப்பட்டிருந்தது. மீண்டும் இவ்வாறான போராட்டம் இடம்பெறுகிறது. அத்தியாவசிய சேவையாக இது பிரகடனப்படுத்துமா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விடயமாகவும் இருக்கிறது. சம்பளம் அதிகரிப்பதாயின் வரி அதிகரிக்க நேரிடும் துறைசேரி செயலாளர் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு விடயம் தரப்பட்டிருக்கிறது. வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு, அந்த சம்பள அதிகரிப்பு வழங்கப்படுமாக இருந்தால் தற்போதைய பதினெட்டு வீத வரியானது இருபது தொடக்கம் இருபத்தொரு வீதமாக அதிகரிக்க நேரிடும் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. அனைத்து பாடசாலைகளிலும் கல்வி நடவடிக்கைகள் இன்று இடம்பெறும் என கல்வி அமைச்சர் அறிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்க முடிகிறது. துப்பாக்கிச் சூடு, இருவர் உயிரிழப்பு என்கின்ற செய்திகள் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் நாங்கள் மேலும் விரிவாக இனிய பத்திரிகைகளில் பார்க்க முடியும். அரசு ஊழியர்களின் சம்பள பிரச்சினைக்கு அடுத்த வரவு செலவு திட்டத்திலே தீர்வு வழங்க முடியும் நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே திருகோணமலையிலே முன்னெடுக்கப்படுகின்ற சட்டவிரோத சிங்கள குடியேற்றங்கள் தொடர்பாக அண்ணாமலையுடன் ஸ்ரீதரன் எம்பி கலந்துரையாடி இருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மாணவர்களுக்கான வட்டியில்லா கடன் திட்டம் தொடர்பாக கல்வி அமைச்சர் அறிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உயர்தர பரீட்சையிலே சித்தியடைந்த மாணவர்களுக்கு அரசு சார்பற்ற உயர்கல்வி நிறுவனங்களிலே கற்கை நெறிகளை தொடர்வதற்கு வட்டியில்லாத கடன்கள் வழங்கும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. அரச பல்கலைக்கழகங்களுக்குள் நுழைவதற்கு வாய்ப்பு கிடைக்காத உயர்தரத்தில் சித்தியடைந்த மாணவர்களுக்காக இந்த வட்டியில்லாத கடன் திட்டம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான பாதீட்டின் முன்மொழிவின்படி நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அதிலே அதிகபட்சமாக எட்டு லட்சம் ரூபாய் வரையிலே வட்டியில்லா கடனை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்காகவும் வைத்தியருக்காகவும் தென்மராட்சியிலே மாபெரும் மக்கள் எழுச்சி போராட்டம்.
சாவகச்சேரி கொடிகாமம் நகரங்கள் முடங்கின, வீதிகள் வெறிச்சோடின. வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளிலிருந்தும் திரண்டு வந்த மக்கள் விசேட அதிரடிப்படையினர் கலக தடுப்பு போலீசார் அங்கே குவிக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் பதவியிலிருந்து வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவை இடமாற்று முயற்சிகளை கண்டித்து சாவகச்சேரி வைத்தியசாலையிலே மீள இயக்க வைத்தியசாலையை மீள இயக்க வலியுறுத்தியும் தென்மராட்சியிலே நேற்று மாபெரும் மக்கள் எழுச்சி போராட்டம் மற்றும் பூரண கடையடைப்பு போராட்டம் நடத்தப்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. நோயாளிகளை கைவிட்டு ஓடிய வைத்தியர்களை எப்படி நம்புவது, போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் கேள்வி கேட்டிருக்கிறார். அதாவது வைத்தியசாலை நோயாளர் விடுதியிலே சிகிச்சைக்காக தங்கியிருந்த நோயாளர்கள் தொடர்பிலே எந்த கவலையும் இல்லாமல் வைத்தியசாலையை விட்டு ஓடிய வைத்தியர்கள் எப்படி மக்கள் வைத்தியர்களை எப்படி மக்கள் நம்புவது என அந்த பெண்மணி கேள்வி கேட்டிருக்கிறார். அதே நேரத்திலே சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை முடக்கிய ஊழல் அதிகாரிகள் யார் என்கின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அவர்களை கைது செய்து தண்டிக்குமாறு பொதுமகன் ஒருவர் கோஷம் எழுப்பியிருக்கிறார். அந்த செய்திகளும் அங்கே விரிவாக தரப்பட்டிருக்கிறது. மேலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு இடைக்கால தடை விதிக்க உயர் நீதிமன்றம் மறுப்பு என்கின்ற செய்தி, அதாவது ஐவர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் அந்த மனுவை நிராகரித்திருக்கிறது. ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் தொடர்பிலே விளக்கம் அளிக்கும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உயர் நீதிமன்றம் நிராகரித்ததாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. சுகையின விடுமுறையால் அரசு சேவைகள் முடக்கம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே சாவகச்சேரி வைத்தியசாலை அத்தியட்சராக வருவேன், இல்லையேல் வெளிநாடு சென்று விடுவேன், கொழும்பு செல்ல முன் அர்ஜுனா தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா இறுதியாக மக்கள் மத்தியில் உரையாற்றும் போது அவ்வாறான ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். உயர் நீதிமன்றத்தின் அறிவிப்பு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும், தேர்தல் ஆணைக்குழு முன்னாள் தலைவர் மஹிந்த என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக தேர்தல்களை பிற்போடுவது ஜனநாயகத்துக்கு முற்றிலும் விரோதமானது. ஜனாதிபதி தேர்தல் குறித்து உயர் நீதிமன்ற அறிவிப்பு பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும் என்று எதிர்பார்க்கிறேன் என முன்னாள் தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலை பிற்போட அரசு அச்சகத்திலே உருவாகின்ற சூழ்ச்சி உதய கமன்பில தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. முன்னதாக உள்ளூராட்சி தேர்தல் நேரத்திலும் அரசு அச்சகத்து அச்சகத்துக்கு பணம் வழங்காமல், அந்த அச்சகத்திலிருந்து வாக்குச்சீட்டுகளை வழங்காமல் அங்கே இழுத்தடிப்பு செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்தும் அந்த தேர்தல் பிற்போடுவதற்கு அதுவும் ஒரு காரணமாக இருந்தது. இப்பொழுது உதய கமன்பில அந்த விடயங்களையும் தெரிவித்திருக்கிறார். ஆட்சியில் இருக்கின்ற கட்சியை சேர்ந்தவர்கள் இவர்கள் இவர்கள் இவ்வாறு கருத்து தெரிவிப்பது யார் ஒருவரை எதிரியாக காண்பித்து தாம் அதிலே குளிர் காய்வது போலவே அமைந்திருக்கிறது.
சம்பளத்தை பத்தாயிரம் ரூபாவால் அதிகரிக்க வட் வரியை இரண்டு வீதத்தால் உயர்த்த வேண்டும் திரைசேரி செயலாளர் தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. சகல வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களுக்கும் அனுமதி, அரசாங்கம் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. வடக்கு மீதான மாற்றாந்தாய் கவனிப்பு முடிவுக்கு கவனிப்புக்கு முடிவு கட்டுவோம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். வடக்கு மாகாணம் இதுவரை மாற்றாந்தாய் கவனிப்பையை பெற்று வந்தது. இந்த யுகத்தை முடிவுக்கு கொண்டு வந்து இந்த மாகாணத்தின் இந்த மாவட்டத்தின் அபிவிருத்தி யுகத்தை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுப்போம் என சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். வெளிநாட்டுக்கு சென்று அபகீர்த்தியை ஏற்படுத்துவோர் கருப்பு பட்டியலில் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. இஸ்ரேல் விவசாயத்துறையிலே பணிக்கு செல்லும் இலங்கை தொழிலாளர்களுக்கு விமானச்சீட்டு வழங்கும் நிகழ்விலே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே தேர்தலில் இராணுவத்தினரை பலி கடாவாக்க முயற்சி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே அதுகிரிய நகரிலே துப்பாக்கிச்சூடு, கோடீஸ்வரர் உட்பட இருவர் பலி என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. பிரபல சிங்கள பாடகி உட்பட நான்கு பேர் அதிலே படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். கொழும்பின் புறநகர் பகுதியிலே நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே பிரபல கோடீஸ்வரரும் கிளப் முகாமையாளர் கிளப் வசந்தா உட்பட இருவர் பலியான நிலையிலே பிரபல சிங்கள பாடகி கே சுஜீவா உட்பட நான்கு பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். நேற்று திங்கட்கிழமை காலை பத்து மணி அளவிலே குறித்த நகரிலே மணிக்கூடு கோபுரத்துக்கு அருகிலே உள்ள அழகுக்கலை நிலையத்தினுடைய திறப்பு விழாவுக்கு சென்ற போது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. உலக உணவு திட்ட வதிவிட பிரதிநிதி கடந்த வாரம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. சிறந்த பணியாளர் தெரிவுக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கிறது. கரவெட்டி கால்நடை வைத்தியசாலை அலுவலகத்துக்கு உட்பட்ட கால்நடை பணியாளர்களிடமிருந்து சிறந்த பணியாளர் தெரிவு இடம்பெற உள்ளது. இந்த தெரிவுக்கான விண்ணப்பங்கள் திரட்டப்பட்டு வருவதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கண்டி உத்தியோகபூர்வ இல்லத்தை வாடகை இல்ல வாடகையை எனது எம்பி சம்பளத்திலிருந்து அறவிடுமாறு பாராளுமன்ற செயலாளருக்கு கெஹலிய கடிதம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றது. இதே நேரத்தில் ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது அரச ஊழியர்களுக்கு இந்த வருடம் சம்பள அதிகரிப்பு கிடையாது, ஜனாதிபதி ரணில் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். தற்போதுள்ள பாதீட்டின் அடிப்படையில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியினூடாக இந்த வருடம் அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பை வழங்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே அநீதியான போராட்டங்கள் மூலம் மக்களை நிம்மதி மக்களுடைய நிம்மதிகளை குலைக்காதீர்கள், எதிர்கட்சிகளை கடிந்து கொள்கிறது அரசு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் மட்டுமே உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்தது சட்டமா அதிபர் திணைக்களம் என்கின்ற செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த விடயம். ரணிலுடன் கய பயணிக்க முடியாது, சாகரவின் அறிவிப்பால் குழப்பம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது ஜனாதிபதியுடனான அரசியல் கூட்டணியை பொதுஜன பெரமுன நிராகரிப்பதாக அக்கட்சியினுடைய செயலாளர் நாயகம் சாகர காரியவசம் தெரிவித்திருக்கிறார். சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து வெளியேறினார் அத்தியட்சகர் அர்ச்சுனா என்கின்ற செய்தி நாங்கள் விரிவாக பார்த்தபடியே, ஜனாதிபதி தேர்தலுக்கு தடை கோரிய மனு விசாரணையின்றி நேற்று தள்ளுபடி என்கின்ற செய்திகளும், மேலும் பதினான்கு துறைகளுக்கு வரி என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இதுவரை கவனம் செலுத்தப்படாத பதினான்கு துறைகள் தொடர்பிலே அவதானம் செலுத்தி அவற்றிலிருந்து வரி அறவீடு செய்ய உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்திருக்கிறார். கேகாலையில் நடைபெற்ற ஒரு ஊடக சந்திப்பிலே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். மூடப்பட்ட ஏ ஒன்பது வீதி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் ஏ ஒன்பது வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இது இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே ஜனநாயக செயல்முறையின் அரசாங்கத்தினுடைய கடப்பாடு மீதான நம்பிக்கை பொருளாதார மீட்சிக்கு முக்கியமானது என ஒரு கட்டுரை தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே செய்திகளிலே நாட்டை சீர்குலைக்க சிலர் சதி நடவடிக்கை, ஜனாதிபதி ரணில் குற்றச்சாட்டு என்கின்ற செய்திகளும், ஐக்கிய மக்கள் சக்தி எம்பிக்கள் இருவர் அரசின் பக்கம் தாவுவர் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. நாற்பத்தி நான்கு வீதமான மக்கள் இன்னமும் வாக்களிக்க தீர்மானம் இல்லை என தம்மிக்க பெரேரா தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கிறது. இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோனுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.